வணக்கம், வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். சனி பகவானுடைய தோஷம் ஜாதகத்தில் அதிகமாக இருக்குது. ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்ட சனி, அர்த்தாஷ்டம சனி, அதே போல் சனி தசை, சனி புத்தி, இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு பயம் இருக்குது. அந்த நேரங்களில் எங்களுக்கு ஏதாவது ஒரு குற்றம் குறை இருந்துக்கிட்டே இருக்குது, இதிலேருந்து நாங்கள் விடுபடணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க என்ன செய்யலாம் அப்படின்னா, சனிக்கிழமை தோறும் சிவ ஆலயத்துக்கு போய் சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்துட்டு நவகிரகத்தில் இருக்க சனி பகவானுக்கு ஒரு தேங்காய் உடச்சி அந்த தேங்காய் அதை ரெண்டு மூடி ஆக்கிடுவீங்க. அந்த ரெண்டு மூடியிலையும் ஃபுல்லாக நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. எள் முடித்து போட்டெல்லாம் தீபம் ஏற்றாதீங்க, அது நன்மை அல்ல, சரிங்களா? எள் எண்ணெய் தீபம் தான் ஏற்ற சொன்னாங்க, எள் போட்டு தீபம் ஏற்ற சொல்லலை நம்மளுடைய முன்னோர்கள். அதனால் நல்லெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய் ஊற்றி அதில் திரி போட்டு தீபம் ஏற்றிட்டு வாங்க. உங்களுடைய சனி தோஷங்கள் அனைத்தும் விலகி நன்மை கிடைக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.